கபலட்சுமி வாடா ஆத்மா, மேனையை விட்டு வெளியே வாடா. வா, துளி விட்டு துசுர விட்டு வாடா, நாளை விட்டு வாடா, வெளியே வா. பூமியில வர்றா, வர்றா நீ வாடா, வர்றான். வாடா சனி வாடா சிடி வாடா சிரடாடே வட்ட சிக்கானா மறக்கிற சரி தட சொல்ல விட்டா ஓர் சினிமாட்டோ ம் ஜிலேச்சாடோ தேஷ்டா சிக்கப்பட்டானே தோள ஹொட்டச்சி ஹட் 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 காட்டா சனி. எப்ப என் கனி ஒன்று அள்ளி உன்றா உன்றா அள்ளி. கசந்து வருதாடா? ம் அள்ளி ஒண்ணு. இனிச்சு வருதா? ம் நடக்கட்டும், ஆகட்டும், பரிபூர்ணமாகும்.
ரெண்டு பேரும்
எப்பா ஒரு அஞ்சு கனி கொடு. வா. டேய், மேனி மேல இருந்த ஆத்மா அஞ்சு ஆத்மா பரிபூர்ணமா விலகிருச்சு.
ஒரு பங்கு பெரிய எட்டு பங்கு குழியில் இருந்தாலும் தரேன் இருக்கா.
அனைத்து அனுகரகத்திலையும் வித்து பிரவேசத்துக்குள்ள நின்று முன்பிறந்த கணபதி கிட்ட போய் அதிகாலையில நீராடிட்டு பிரம்ம கோலத்திலையும் சூரிய பகவான் வெளியே வர நேரத்திலையும் வடம்புறம் மூணு முறை இடம் மூணு முறை வர சுத்தி வந்து பரிபூர்ணமா எண்ணிட்டு வா. அனைத்துல விமோசனம் பெற்று அரண்மனையில எல்லா செல்வாந்தரம் குமிஞ்சி வந்து பரிபூர்ணம் காணும்டா. ஒதுக்கடா, அப்படியே போடா.